நான்கு ஆண்டுகள் எடப்பாடியார் ஆட்சி சாதனை திட்டங்களை பொதுமக்களிடம் தெரிவித்து வாக்கு சேகரிப்பேன் என தனது வேட்புமனுவை தாக்கல் செய்த அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி பேட்டி. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சிவசாமி வேலுமணி தாக்கல் செய்வதற்காக டூவிபுரத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்திலிருந்து அதிமுக மாவட்ட செயலாளர்கள் எஸ் பி சண்முகநாதன், கடம்பூர் ராஜு ஆகியோர் தலைமையில் கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை பாண்டியன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், பி டி ஆர் ராஜகோபால், மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர் யு எஸ் சேகர், இணைச் செயலாளர் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன், சின்னப்பன், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், பொற்கிளி, ஜான்சன், ஜோதிமணி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மாரியப்பன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செண்பகச்செல்வம், செல்லப்பா மற்றும் முருகன், கே வி கே விஜயன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாம்ராஜ், சகாயராஜ், யுவன் பாலா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வந்தனர். பின்னர் இன்று மாவட்ட தேர்தல் அதிகாரி லட்சுமிபதியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். அப்பொழுது மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், கடம்பூர் ராஜு, கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை செல்லப்பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் வேட்பாளர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எடப்பாடி நான்கு ஆண்டுகால ஆட்சியில் செய்த சாதனைகள் திட்டங்களை சொல்லி வாக்கு சேகரிப்பேன். திமுக ஊழல் செய்து வருகின்றது. இதன் காரணமாக ஒவ்வொரு அமைச்சர்களாக சிறை சென்று வருகிறார்கள். மேலும் என்னை ஆதரித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாளை பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நல்லது செய்வதற்காகவே மனித கடவுள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எனக்கு இந்த தூத்துக்குடி மண்ணில் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு கொடுத்த நாலரை வருட காலமாக நல்லாட்சி தந்து மக்கள் மனதிலே நெஞ்சில் நல்லதோர் முதல்வராக மீண்டும் முதல்வராக வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தேர்தலில் எடப்பாடியாரின் நல்லாட்சிகளை சொல்லியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊழல் மந்திரிகள் தொடர்ந்து சிறைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இங்கு எதிர் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர் உச்சநீதிமன்றத்திலே விசாரணை எடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மக்கள் மிகவும் படித்தவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள். விரைவில் அவர்கள் எதிர் வேட்பாளர் அவர்கள், திமுக வேட்பாளர் அவர்கள் சிறை செல்ல வாய்ப்பு வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு தூத்துக்குடி மக்களும் சிந்தித்து தன் வாக்குகள் வேஸ்ட் ஆகாம, அதாவது வீணாகி போகாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சின்னத்தில், இரட்டலை சின்னத்தில் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். நாளைக்கு மாலை நாளை மாலை நாலு மணிக்கு விவிடி சிக்னலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தூத்துக்குடி வேட்பாளராகிய என்னை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே அனைத்து திட்டங்களும் பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.